இன்னொரு ப்ரொடியூசருக்கு தேட்டர் வேணுங்கிற அவங்க கவலைப்பட்டதில்ல. அப்ப இன்னைக்கு சினிமா அழிக்கிறது சுயநலம். என் படம் ஓடினா போதும், இவன் படம் ஓடினாலும் ஓடட்டன அப்படி நினைச்சா நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் சினிமா அழிஞ்சா அதுல நம்மளும் அழிச்சிருவோம். யாரோ சுயநலத்துல இருக்காங்களோ அவங்களும் அழிச்சிருவாங்க. இது ஒரு ஒரு பொது பார்வை வேணும். சினிமா நல்லா இருக்கணும்னா நடிகர்ல இருந்து தயாரிப்பாளர் இருந்து இயக்குநர்ல இருந்து எல்லாரும் நினைக்கணும். அது இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு கலைஞர் சார் சொன்ன மாதிரி ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதான் சார் பெரிய ஸ்டார் படமும் அஞ்சு தேட்டர் தான். வடபழனியில கமலா தேட்டர்ல போட்டா உதயம் தேட்டர்ல போடக்கூடாது. A M Rajeswari, Kasi, S S R Pankajam இதுல ரிலீஸ் பண்ணக்கூடாது. உதயத்துல போட்டா கமலா அந்த சுத்துல இருக்க இங்கிலீஷ் பண்ணக்கூடாது. மாதிரி அங்கே அபிராமியில போட்டா ஆல்பர்ட் போடக்கூடாது. தேவியில போட்டா இங்க சத்தியம் போடக்கூடாது. ஒரு ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுங்கு இருந்துச்சு. இப்போ பெரிய படங்கள் வந்து சென்னையில எத்தனை தேட்டர் இருக்கோ அத்தனை தேட்டரும் அவங்க படம் தான். அதனால அது இனிமே ஐம்பது நாள் நூறு நாள் ஓடுறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை. அதனாலதான் உங்களுக்கு மூணு நாள் நாலு ஒரு வாரம் காசு முடிஞ்சு அடுத்து ஒரு ரெண்டாவது வாரம் பார்த்தா தேட்டரில் ஆள் ஆள் இல்லை. இதுல ஒண்ணே ஒண்ணு என்ன, இந்த விமர்சனம் பத்தி சொன்னாங்க. ஒரு காலத்துல அப்பதான் ஒரு இயக்குனர் படம் ரிலீஸ் ஆனாலோ ஒரு தயாரிப்பாளர் படம் ரிலீஸ் ஆனா, அது முக்கியமா இயக்குனர் தமிழ் ரிலீஸ் ஆகும்போது படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சில வாரப்பத்திரிகையில வர்ற விமர்சனத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இந்த வாரம் வரலைன்னா அடுத்த வாரம் வரும்ட்டு அடுத்த வாரம் அந்த புக்குக்காக காத்திருப்பாங்க. அடுத்த வாரம் இல்லைன்னா மூணாவது வாரம் வந்து இந்த புக்குக்காக வாங்கி பார்ப்பாங்க, இந்த இந்த வாரம் படத்துக்கு விமர்சனம் வந்திருக்கான்ட்டு. மூணாவது வாரம் வரலைன்னா அந்த பத்திரிகைக்கே இவங்க தொடர்பு கொண்டுருவாங்க, என்ன சார் இங்க படத்தோட விமர்சனம் போடலன்ட்டு. அப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் விமர்சனத்துக்காக காத்திருந்தாங்க. ஒரு பத்திரிகையில போடலன்னா ஏங்குனாங்க. இன்னைக்கு சில விமர்சனங்களை கேட்கும்போது நம்ம ஏன் அவங்கள விமர்சனம் பண்றாங்கன்றது ஒரு ஒரு சில ஆட்கள் வன்மத்தை கக்குறவங்க, வன்மத்தை வியாபாரமாக்குறவங்க ஒரு சிலர். அவங்களாம் அவங்களுக்கு இப்ப விமர்சனம் பண்ணும்போது இதெல்லாம் ஏன்டா நம்ம படத்தை விமர்சனம் பண்றாங்கிற கவலை இன்னைக்கு இருக்கு. விமர்சனத்துல சில படத்தை போச்சு போறாங்க. அந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியா வன்மத்தை கக்குறால விமர்சனத்தை தான் இன்னைக்கு ஆடியன்ஸ் மனநிலையை நம்புது. இன்னைக்கு நல்லபடியா விமர்சனம் பண்ணா அவங்களுக்கு ஒரு இதா தெரியல. திட்டணும், ஹீரோ திட்டணும், டேரக்டர் திட்டணும், இவன் மடையன், இவன் அவன் திட்டினா அது அது சந்தோஷமா இருக்கு. சில மக்களுக்கு அந்த மாதிரி ஆயிட்டாங்க. இதெல்லாம் சொல்றேன், இதெல்லாம் சினிமா கிடைச்சு இன்னைக்கு ஒரு வீழ்ச்சிக்கு காரணம். இன்னொன்னு, இந்த நேரத்துல நம்ம super star Rajini Rajini sir இன்னைக்கு சின்ன படம் நல்லா ஓடணும்னு நினைக்கிறவங்க, சின்ன படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சின்ன படத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிற அனைவரும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கு நம்ம வந்து நன்றியை தெரிவிக்கணும், ஒரு பாராட்டு தெரிவிக்கணும். ஏன்னா இன்னைக்கு அவர் உச்சத்தை அடைஞ்சு அவர் பார்க்காத வெற்றி இல்லை, அவர் பார்க்காத புகழ் இல்லை. ஆனா இன்னைக்கு ஏதாவது ஒரு படம், சிறிய படங்கள் நல்ல படமா இருந்தா அந்த யூனிட்டை வீட்டுக்கு வரவழைச்சு வாழ்த்துறாரு சார். யார் சார் வாழ்த்துறாங்க? இங்க ஏதோ சிறிய படம், படம் நல்லா இருக்கு அப்படின்னா அடுத்து அடுத்த நாளே அந்த யூனிட்டை போயிடுறாங்க. அழகா அவங்களுக்கு பேசி வாழ்த்தி ஒரு ஸ்டில்லுக்கு போஸ்ட் கொடுத்து ரஜினி சார் இந்த படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாருங்கிறதுக்காக அந்த படத்தை படத்தை பாக்குறாங்க. அப்போ சிறிய பட வெற்றிக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் உதவி பண்றாரு. ஏன்னா அவர் தான் சினிமா நல்லா இருக்குன்னு நினைக்கிறவர். எனக்கு தெரிஞ்சு பாட்ஷாவோ படையப்பான்னு தெரியல, வெற்றி விழா அவர் படத்தை வெற்றி விழாவில் இயக்குனர் சேரன் அழைக்கிறாரு. பொற்காலம் படம், பொற்காலம் படம் படத்தை பாராட்டி அவருடைய வெற்றி விழாவில் அவருக்கு செயின் போறாரு. எந்த ஹீரோவுக்கு இந்த மனசு வரும்? அவங்க வெற்றி விழாவில் அவங்கள பத்தி பேசணும், அவங்க அவங்கள பத்தி புகழ்ந்து பேசணும், அந்த படத்தை பத்தி பேசணும். ஆனா ரஜினி சாரோட ஒரு நல்ல உள்ளம் இன்ன வரைக்கும் எத்தனை படங்கள் அவரு இயக்குனரையும் தயாரிப்பாளரையும் அழைச்சு வாழ்த்துட்டாரு. நான் சொல்றேன், இதே மாதிரி உச்சத்துல இருக்க பெரிய பெரிய ஹீரோக்கள் நீங்க எல்லா படத்தையும் பாராட்ட வேணாம். நீங்க படம் பாருங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா, சின்ன படங்கள் ஏதாவது பிடிச்சிருந்தா, நல்லா இருந்தா, நீங்க சினிமாவுக்கு நல்லதுன்னு நினைச்சு அந்த யூனிட்டை கூப்பிட்டு வாழ்த்துங்க. இல்லையா அந்த படம் பார்த்து நல்லா இருக்குன்னு ஒரு ட்விட்டர் போடுங்க. இது நீ சினிமாவுக்கு செய்யற மிகப்பெரிய சேவை. நம்ம சம்பாதிச்சிட்டோம், நம்ம கோடிக்கணக்கு சம்பாதிச்சிட்டோம். அதுக்காக எல்லா படத்தையும் பாராட்ட வேணாம், உங்களுக்கு பிடிச்சதை பாராட்டுங்க. இன்னைக்கு அது தேவை சார். இன்னைக்கு சிறிய படங்களுக்கு இந்த மாதிரி வளர்ந்தவங்க, சிம்மாசனம் உட்கார்ந்து இருக்கவங்க, நம்ம ஒரு காலத்துல இந்த மாதிரி சின்ன படத்தை நடிச்சுதான் பெரிய ஆள் ஆயிருக்கோம். இது மிகப்பெரிய இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு சிறிய நல்ல படங்களுக்கு பெரிய ஹீரோக்கள் அவங்க வாழ்த்தினாலே அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். ஆஹ் அதை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மற்றபடி இந்த இரவின் விழிகள் வாழ்த்து வந்த அனைவருக்குமே நன்றி. சிஸ்டர் மனோகர் சார், ஆமா அவங்க ஆமா திருப்பாச்சியில கிளைமேக்ஸ் ஒரு நான் ஃபுல் செட்டப், பெரிய க்ரௌடு, வில்லன் பக்கத்துல ஒரு காமெடி பண்ணணும். ஏற்கனவே ஒரு நடிகர் வச்சா சரியா திருப்தி இல்லை. அவர் அது வரைக்கும் அவர் நடிக்க கூப்பிடலனா ஆ படம் முடிஞ்சு லாஸ்ட் கிளைமேக்ஸ் எடுத்துக்கிருக்கேன். என்னடா அப்படின்னு எனக்கு திருப்தி இல்லை. அப்புறம் இது கரெக்டா அப்புறம் டக்குன்னு பொறுத்தடிச்சு எனக்கு, சிசிர்மா கரெக்டா இருப்பாரு அப்படின்ட்டு உடனே மேனேஜர் சொல்லி, சார் அவரை கூட்டுவாங்க சார். காலைல ஷூட்டிங் பத்து பதினொரு மணிக்கு இவருக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் வந்துதான் அந்த கிளைமேக்ஸ் டைலாக், உங்க டைலாக் தான் பயங்கர கிளாப்ஸ் நடந்துச்சு. ஆமா ஆமா, அங்கேயே பாருங்க தலை தளபதி ஈக்குவல் பண்ணியிருக்காரு அவரு. உங்க நன்றி. இந்த படம் இரவின் விழிகள் மிகப்பெரிய வெற்றி அடைந்து இந்த இயக்குனர், தயாரிப்பாளர், நடித்த நடிகர்கள், டெக்னீஷியன் அனைவரும் பேரு புகழும் அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
விழாவை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பிரஸ் மீடியா உங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் thanks. நீங்க நல்ல நல்ல படங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க தவறுறது இல்ல. அதே மாதிரி இந்த படத்தையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நம்புறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஐயா.
Bye bye.
கேட்டீங்களா?
Yes.
Ah, okay. Bye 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 bye.
Yeah, sure.
Sister.